கருணையே உருவான இறைவா, உமது அன்பினால் என்னை ஒன்றுமில்லாமையில் இருந்து படைத்தீர். உமது தெய்வீக பராமரிப்பினால் என்னை காப்பாற்றி வருகின்றீர். உமக்கு நன்றி இயேசுவே. எனக்காக மனு உரு எடுத்தீர். நன்றி இயேசுவே. எனக்கு வழிகாட்டியாக இருக்க மனிதனாக வாழ்ந்தீர். என் பாவங்களுக்காக பாடுபட்டீர். என் பொருட்டு சிலுவை சுமந்தீர். நான் வாழ்வு பெற உமது வாழ்வை பலியாக ஈந்தீர். உமது திரு உடலையும் குருதியையும் எனக்கு உணவாக அளித்தீரே. ராப்பகலாக தேவ நற்கருணையில் எனக்காக காத்து கொண்டிருக்கிறீரே. நன்றி இயேசுவே. பலிமேடையில் எனது மீட்புக்காக பலியாகுகின்றீர். அருள் சாதனங்கள் வழியாக உமது வாழ்வில் பங்கு தருகின்றீர். திருவுரை, மறைக்கல்வி முதலியவற்றின் மூலம் அருள் வாழ்வுக்கு ஒளியை தருகிறதற்காக நன்றி இயேசுவே. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இல்லம், நுகர காற்று எல்லாம் வருவது உம்மிடமிருந்தே. நன்றி இயேசுவே. தொழில், வருவாய், பேருதவி, நல்லன்பு, இடைஞ்சல்களில் ஆறுதல், இடர்பாடுகளில் பாதுகாப்பு, செயலில் வெற்றி, கல்வியில் முன்னேற்றம், ஆபத்துகளில் உதவி ஆகிய அனைத்தும் உம்மிடமிருந்தே வருகின்றன. நன்றி இயேசுவே. அந்த அருள் கொடைகளுக்கும் பேருதவிகளுக்கும் மரியாயின் மாசற்ற இருதயத்தின் வழியாக உமக்கு நன்றி கூறுகின்றேன். எனது சுதந்திரம், எனது நினைவு, எனது அறிவு, எனது உடைமைகள் யாவற்றையும் உமக்கு நன்றி பலியாக ஒப்பு கொடுக்கிறேன். இவை யாவற்றையும் ஏற்றுக்கொண்டு நான் என்றும் உமது அருளிலும் அன்பிலும் வாழ வரமளித்தருளும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.